Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். பணியிடங்களில் பாலியல் தொல்லைகள், இதை பற்றி தான் நம்ம சில பதிவுகளாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த பதிவும் அதை பற்றி தான். பணியிடங்களில் பாலியல் தொல்லைகள் தடுப்பு, தடை மற்றும் தீர்வு சட்டம் 2013, இந்த சட்டம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சட்டத்தின்படி வேலை செய்யக்கூடிய இடத்துல பாலியல் தொல்லை வந்தால் எங்கே புகார் கொடுப்பது, என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க, அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். 10 பெண்களுக்கு குறைவாக இருக்கிற இடத்துல இப்படி ஒரு புகார் நடந்தால் இப்படி ஒரு கமிட்டி இருக்காது, அதனால் அவங்க வந்து லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டியில் கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். கல்லூரிகளில், கல்லூரி வந்து பணியிடமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அந்த இடங்களில் கல்லூரிகளில் பாலியல் தொல்லைகள் நடந்தால், பள்ளிகளில் பாலியல் தொல்லைகள் நடந்தால் அவர்கள் எங்கே புகார் கொடுப்பது, யாரை அணுகுவது அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதிலாக இந்த பதிவு இருக்கும். UGC அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மானிய குழு. அந்த குழு தான் பல்கலைக்கழகங்களுக்கு உத்தரவு பிறப்பிப்பாங்க. அவங்கள பல்கலைக்கழகங்கள் நியமிப்பதற்கான வரைமுறையையும் இந்த UGC தான் கொடுப்பாங்க. இவங்க இந்த பணியிடங்களில் பாலியல் தொல்லைகள் சட்டம் இருக்குது இல்லைங்களா, அதே போல் பாலியல் தொல்லைகளை கல்லூரிகளில் உயர்கல்வி, குறிப்பாக உயர்கல்வி மாணவர்களுக்கு நடைபெறக்கூடிய அல்லது அவர்கள் சந்திக்கக்கூடிய பாலியல் தொல்லைகளிலிருந்து அவர்களை தற்காத்து கொள்ளக்கூடிய விதிமுறை, ஒழுங்குமுறை அடங்கிய ஒரு விதிமுறையை 2015 கொண்டு வந்தாங்க. அதன்படி இந்த ICC கமிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே போல் ICC கமிட்டிக்குள்ளவே ICC committee மாதிரியே இங்கே வந்து 2015 இந்த விதிமுறையின்படி ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இப்படி ஒரு கமிட்டியை அமைக்க வேண்டும். இந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல மாணவர் யார் யாரெல்லாம் புகார் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். புகார் யார் யாரெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு நிரந்தரமாக படிக்க வர்ற மாணவர்கள், மாணவிகள், டெம்பரவரியாக படிக்க வர்றவங்க, அவங்களுடைய கல்லூரிக்குள்ளே ஒரு லைப்ரரி இருந்தால் அந்த நூலகத்தை பயன்படுத்தி கொள்ள வரும் மாணவர்கள், விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக வர்றவங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலை காரணமாக அந்த கல்லூரிக்குள் வர்றவங்க, யாராக இருந்தாலும் அந்த கல்லூரிக்கு வருபவர்கள் நிரந்தர பணியாளர்களாக இருந்தாலும், டெம்பரவரி பணியாளர்களாக இருந்தாலும், விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருந்தாலும், சொல்லப்போனால் ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருப்பாங்க இல்லைங்களா, பேராசிரியர்களை தவிர்த்து அவங்களுமே கூட இந்த கமிட்டியில் புகார் கொடுக்கலாம். நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட புகாருக்கு எதிர்த்தரப்புக்கு அவங்க ஒரு கடிதம் அனுப்பி விசாரணைக்கு அழைத்து விசாரிப்பாங்க. நீங்கள் யார் மீது புகார் கொடுத்திருக்கிறீங்களோ அவங்க வந்து உண்மையாகவே குற்றம் செய்தவங்க அப்படின்னு இந்த கமிட்டி முடிவு பண்ணினால் அவங்களுக்குரிய தண்டனை கொடுப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரிக்குள் இனிமேல் வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, இல்லை நிரந்தரமாக கல்லூரியை விட்டு அனுப்புவாங்க, இல்லை இடைக்காலமாக அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி அனுப்புவாங்க. இது மாதிரி எந்த குற்ற செயலோ அதை பொறுத்து அவங்க முடிவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எங்களுக்கு இது மாதிரி கமிட்டியில் விசாரிக்க வேணாங்க, நாங்கள் காவல்துறையில் தான் புகார் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படி என்று ஒரு நிலையை அவங்க தெரிவித்தால் இந்த கமிட்டியின் உறுப்பினர்களே உங்களுக்கு காவல் நிலையத்தில் உங்களுடைய புகாரை பதிவு செய்ய உதவுவாங்க. இந்த கமிட்டி வந்து யூஜிசி நார்ம்ஸ் படி ஒன்லி உயர்கல்விக்கு மட்டும்தான் பொருந்தும். பள்ளிகளில் இப்படி ஒரு கமிட்டி இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கல்ல, அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ பள்ளி அளவில் இப்படி ஒரு கமிட்டி இல்லை. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கக்கூடிய ஐசிசி குழு அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசு நிறைய கல்வி அலுவலர்களுக்கு, அந்தந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களுக்கு இப்படி ஒரு சர்க்குலர் அனுப்ப தான் செய்கிறாங்க, ஐசிசி கமிட்டி அமைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் முறையாக எல்லா பள்ளிகளிலும் ஐசிசி கமிட்டி இருக்கிறதா அப்படின்னா கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அங்கே பணிபுரியும் மாணவிகளும் சரி, அங்கே பணிபுரியும் ஆசிரியர்களும் சரி, இன்றளவும் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்படுறாங்க. அவங்க யார் பாலியல் தொல்லை ரீதியாக அவங்களுக்கு பர்சனலாக ஒருத்தர்கிட்ட சொல்லணும், அஃபீஷியலாக அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அதற்கு ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட அவங்களுடைய புகாரை கொடுப்பாங்க. ஆனால் பாலியல் தொல்லை அப்படின்னு வரும் பொழுது இதற்கென்று பிரத்யேகமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேரிடம் கேட்டதில் இப்படி ஒரு ஐசிசி குழு உயர்மட்டத்திலிருந்து எங்களுக்கு உத்தரவு வந்தாலுமே கூட எங்கள் பள்ளியில் அமைக்கவில்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய பதிலாக இருக்கிறது. இப்படி ஒரு குழு கல்லூரியில் இருப்பதைப் போல எல்லா பள்ளிகளிலும் செயல்பட்டால் மிகவும் நன்மை பயக்கும். ஏன்னா பாலியல் தொல்லைகள் இன்று அதிக அளவில் பள்ளிகளில் தான் நடைபெறுகிறது. ஆசிரியைகளுக்கு மட்டுமல்ல, மாணவிகளுக்கும் சேர்த்து தான் நடைபெறுகிறது. அதனால் இப்படி ஒரு குழு இங்கு அமைப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் இருபாலருக்குமே இப்படி ஒரு குழு இருப்பதை தெரிவித்து அவங்களை உஷார்படுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் குற்றம் செய்வவங்களும் பயப்படுவாங்க, பாதிக்கப்பட்டவங்களும் பயம் இல்லாமல் வந்து அவங்களுடைய புகாரை தெரிவிப்பாங்க. அதனால் இப்படி ஒரு குழு கண்டிப்பாக பள்ளி அளவில் அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய கோரிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.